இந்த ai யுகத்துல நம்மள தக்க வச்சுக்கணும்னா ஒரே வழி எல்லாம் ஒரு லிமிட் தான் ப்ரோ அப்படின்னு சொல்லாம சொல்லிடுச்சு youtube. ai செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்குற வீடியோக்களுக்கு இனிமேல் பணம் கிடையாதுன்னு புது ரூல் போட்டுட்டாங்க. இந்த ai யுகத்துல நம்மள தக்க வச்சுக்கணும்னா ஒரே வழி மேலும் மேலும் ஒரிஜினலா இருக்கிறது தான் அப்படிங்கிறாரு உலக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட் சூனி. கடந்த நாலு வருடங்கள்ல நம்ம எல்லாத்தையும் டிஜிட்டல் டிஜிட்டல்னு செயற்கையாக்கிட்டோம். அடுத்த நாலு வருடங்கள்ல இயற்கை இயற்கை என்பவர்களுக்கானது அப்படிங்கிறாரு அவரு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல்னு இதை எப்பவோ வள்ளுவர் சொல்லிட்டாரே. பல்வேறு வழிகள்ல திரட்டிய செயற்கை அறிவு தேவைதான் அப்படின்னாலும் இயற்கை நடைமுறைகளை உணர்ந்து பார்த்து செயல்படணுங்கிறாரு. எங்கெங்கயோ சுத்திட்டு கடைசியில வள்ளுவர்கிட்ட வர்றதுக்கு வள்ளுவரை கத்துக்கிட்டு போனா உலகத்தையும் ஜெயிச்சிடலாம் ப்ரோ.